ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த குச்சி கிழங்கு ஒன்றரை கிலோ குச்சி கிழங்கு வாங்கியிருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணி நம்ம எடுத்துட்டோம்னாக்க இந்த மாதிரி வெள்ளையாக வரும். தோலையெல்லாம் நம்ம வந்து நீக்கிடணும். தோலையெல்லாம் நீக்கிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி வெள்ளை பாகத்தை மட்டும் நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு இதில் வந்து நான் களி செய்யலாம், குச்சி கிழங்கு களி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். வாங்க வீடியோவில் கிழங்கு வந்து நம்ம நல்லா கொலைய வேக வச்சுட்டு அதில் வந்து நான் கோதுமை மாவை நல்லா கலக்கி கோதுமை பாலை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இந்த கோதுமை பாலை வந்து இந்த குச்சி கிழங்குக்குள்ளே குச்சி கிழங்குல கல கலக்கலாம். இதில் கொஞ்சம் லேசாக கால் கால் ஸ்பூன் உப்பு நான் போடுறேன். நான் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சுகர் இருக்கிறவங்க ரொம்ப சாப்பிட வேண்டாம். சும்மா ஒரு ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி மட்டும் போட்டு சாப்பிட்டா போதும். சின்ன குழந்தைகளுக்கு இது நெஞ்சுக்கு ரொம்பவே வரும். சின்ன குழந்தையிலிருந்து சுகர் இல்லாதவங்க வரலும் நல்லா சாப்பிட்டுக்கலாம். சுகர் இருக்கிறவங்க ஒரு கரண்டி மட்டும் சாப்பிட்டா போதும். நல்லாவே ஆயிடுச்சு. நல்லாவே ஆயிடுச்சு. இப்படி எடுத்தாக்க நம்ம பந்து மாதிரி நல்லா வரணும். கையில் வந்து ஒட்டக்கூடாது. இப்போ இந்த குச்சி கிழங்கு களிக்குள்ள களிக்கு வந்து நான் வந்து சொரக்காய் குழம்பு வச்சுருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி குச்சி கிழங்கு களிக்கல நீங்கள் வந்து கோதுமை பால், கோதுமை மாவு பால் கலந்து இந்த குச்சி கிழங்கு களி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பை.